நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கம். மானுடம் போற்றிய மகாகவி பாரதியார் என் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். மகாகவி பாரதியார். ஒன்றி உணர்ந்த வாசன், ஒன்றி உணர்ந்த வாசன், நன்கு ஊன்றும் தமிழின் நேசன் என்றும் உளமே நிறை தமிழே உரை பதியாகிய பாரதிதான் வந்தான், கவி தந்தான். பன்மொழி பயின்ற போதும் உளம் பதிந்தது தமிழில் நாளும். செந்தமிழுக்கு நிகரில்லை தமிழே சிறந்ததென்று தகவாகவே சொல்வான், அதில் வெல்வான். தட்டி எழுப்பும் எழுத்து என்றும் தகவாய் உள்ளம் விழித்து நன்கு செறிவாய் செழிப்பாய் நலம் மனமே உரை பதிவே செய்யும் படைப்பு அதன் சிறப்பு. மானுடம் போற்றிய பாரதி அவன் மாண்பினை வாழ்த்திடும் சாரதி என பொருளே உரை படைப்பாய் நிறை புதுமை என சிறப்பாகவே இருக்கும் அது சிறப்பு. படைப்புகள் பலவாய் படைத்தார், அதை படிப்போர் மனதில் பதித்தார். சுக இசையாய் சுவை இனிதாகவே இருக்கும்படி இசைவாகவே முந்தும் காவடி சிந்தும். பாரதத்தை விரும்பித்தான் பாரதத்தில் வந்தான். பாரதத்தை விரும்பித்தான் பாரதத்தில் வந்தான். பாரதத்தின் பாதியை தன் பாத்திரத்தால் வென்றான். பொருளேதான் உலகம் என பொருள் பின்னே செல்வார். கேட்டால் வள்ளுவரின் குறள் வழியே செல்லுவதாய் சொல்வார். லஞ்சத்தை ஒழிப்போம் என்று நெஞ்சார சொல்வார். வஞ்சகமாய் உழன்றதிலே தஞ்சமென வாழ்வார். நிதி பின்னே நீதியுமே பணிந்துத்தான் செல்லுது. அதற்கு மதியும் தான் விதி என்றும் மதி என்றும் சொல்லுது. தன்னலம் என்றாலும் தன்மொழியே பதியும். தாய்மொழியே அனிச்சையாக வாய்தானே மொழியும். வீரம்தான் சாரமாக பாரதத்தில் படைத்தான். ஆரவாரமாய் ஒன்றிதான் பாரதிதான் பதித்தான். சத்தாக படைப்புகளை வித்தாக படைத்திட்ட முத்தான பாரதிக்கு ஈடு. சத்தாக படைப்புகளை வித்தாக படைத்திட்ட முத்தான பாரதிக்கு ஈடு இன்னும் இத்தரையில் இல்லை என்று பாடு. ஓடியாடி விளையாடி நாடி கூடி நாடி இருந்திடுன்னு நாடி என்று ஒற்றுமையில் ஒன்று. ஓடியாடி விளையாடி கூடி நாடி இருந்திடுன்னு நாடி என்று ஒற்றுமையில் ஒன்று என பாடி வைத்தான் பாட்டினிலே நன்று. புதுமை நல் பெண்கள் என்று புதுமையாக பல பேசி பதுமையாக வைத்திருப்பார் இங்கு. புதுமை நல் பெண்கள் என்று புதுமையாக பல பேசி பதுமையாக வைத்திருப்பார் இங்கு. அவரை செதுக்கி செப்பனிட வேண்டும் நன்கு. அஞ்சுதற்கு அஞ்சாமல் நெஞ்சந்தான் நிமிர்த்தி இங்கு வஞ்சனையே புரிபவரைக் கண்டு. அஞ்சுதற்கு அஞ்சாமல் நெஞ்சந்தான் நிமிர்த்தி வஞ்சனையை புரிபவரைக் கண்டு அவரை அஞ்சாமல் களைந்திட்டால் நன்று. உள்ளபடி உள்ளவர்கள் இல்லை என்று சொல்லும்படி உள்ள சிலர் உள்ளதை உணர்ந்து, உள்ளபடி உள்ளவர்கள் இல்லை என்று சொல்லும்படி உள்ள சிலர் உள்ளதை உணர்ந்து அதை மெல்ல மெல்ல மாற்ற வேண்டும் முனைந்து. இலக்கியத்தை இலக்காக லகுவாக புரிதலாக வளமாக பாரதி தான் தந்தான். இலக்கியத்தை லகுவாக லகுவாக இலக்காக லகுவாக புரிதலாக வளமாக பாரதி தான் தந்தான். படிப்போர் உலகிலே ஒன்றிற்கான் என்றார். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர்.